அஸ்ஸலாமு அலைக்கும். பூரி மசாலா கொஞ்சம் காரமாக சிக்கன் சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு மசாலா தான், ஆனால் வந்து அதை நம்ம வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு மஞ்சளாக செய்வோம். இதை கொஞ்சம் காரமாகவே எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி கடுகு உளுந்து போட்டு தாளிக்கணும். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்து விடணும். கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா எல்லாமே இது வந்து சோம்பு, கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கணும். சோம்பு சேர்த்தா வாசனையாக இருக்கும், அதுக்காக சோம்பு சேர்க்குறது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு எல்லாமே நல்லா பொரியணும். அந்த கடலப்பருப்பு செவந்து வரணும் அது வரைக்கும். இப்போ வந்து இந்த சிக்கன் ரொம்ப போட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா 2 பீஸ் இருந்துச்சுன்னா அதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதை அப்படியே எண்ணெயில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் இதையும் வந்து நல்லா வதக்கிட்டு இதில் வந்து குடமிளகா கொஞ்சம் சின்ன பீஸாக, குடமிளகா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி பார்த்துக்கலாம். சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்ச கேரட் அது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இது நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கு அப்புறம் மசாலா ஒன்று ஒன்றா சேர்க்கணும். மசாலா என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து மிளகாய்த்தூள், காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இதில் ஏற்கனவே பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இது சிக்கன் மசாலா, அதாவது சிக்கன் கிரேவிக்கு போடுவோம்ல அந்த மாதிரி மசாலா. அது சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா அல்லது கரம் மசாலா போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த உருளைக்கிழங்கை வந்து என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். உருளைக்கிழங்கு கூட குறைய வேண்டாம் போட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து கரைச்சி அந்த கிரேவி வர்றதுக்காக தான் நம்ம உருளைக்கிழங்கு போடுறது. அதுக்கு பீஸாக போட வேண்டியதில்லை, கரைச்சி ஊற்றிட்டோம்னா கிரேவியாக இருக்கும். அது கரைச்சி ஊற்றி மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வேகிறதுக்கு ரொம்ப பெருசாக எதுவும் இல்லை, வெங்காயம் தக்காளி தான். அது கொஞ்சம் நேரம் நல்லா வெந்தாவே சரியாக வந்துடும். அது கிரேவி பதத்துக்கு வரையில் நம்ம இறக்கிடலாம். அது கொஞ்ச நேரம் மூடியை போட்டு அதை 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். தண்ணி இழுத்துக்கிட்டால் போதும். வெந்துருச்சு கிரேவி. நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. நல்லா வெங்காயம் தக்காளி தானே, அது கரைஞ்சிருச்சு. கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நல்லா இருந்தால் subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.